நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற பகுதி நேர ஆசிரியர்களுடைய கோரிக்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சில தினங்களுக்கு முன்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆசிரியர்களுடைய கோரிக்கை பட்ஜெட்டில் நிறைவேற்றப்படும் அப்படின்ற செய்தியான மகிழ்ச்சியான செய்தியை தான் அவர் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கின்ற பகுதி நேர ஆசிரியர்கள் பெரும் எதிர்பார்ப்போடு பார்த்து கொண்டிருக்கிறது பணி நிரந்தரம் அப்படிங்கிற திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை தான் அவங்க ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி சென்னையில் டிபிஐ வளாகத்தில் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்திருந்தாங்க. அவர்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஆவலோடு பெரும் எதிர்பார்ப்பில் பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. மிகப்பெரிய சிரமத்தோட குறைவான ஊதியத்தில் பகுதி நேர ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாக போராடி வந்த நிலையில் திமுக தேர்தல் அறிக்கை அவர்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. அவர்களுடைய எதிர்பார்ப்பு இந்த முறை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கல்வித்துறையில் மிக முக்கியமான பிரதான கோரிக்கையாக பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், அதே சமயத்தில் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற கோரிக்கையும் தான் பிரதானமாக இருக்குது. ஒவ்வொரு பட்ஜெட்டின் போது அவர்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துகிட்ருக்கு. இந்த முறை பள்ளிக்கல்வி அமைச்சர் ஆசிரியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கூறினதும் இந்த பட்ஜெட் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நன்றி.